K L M AXIVA Gold Loan, முன்னேற்றத்திற்கான வழி எல்லோருக்கும்.
வங்கக்கடலில் மையம் கொண்டுள்ள ஃபெஞ்சல் புயல் காரணமாக தரங்கம்பாடி கடற்கரையில் பத்து அடிக்கு மேல் ராட்சச அலைகள் சீறி பாய்ந்தது. அந்த காட்சியை தற்போது பார்ப்போம். இது தொடர்பான விவரங்களை செய்தியாளர் முகமது அலி வழங்க கேட்கலாம். முகமது அலி, வணக்கம். தரங்கம்பாடி கடற்கரையை பொறுத்த வரைக்கும் தரைக்காற்று எந்த அளவுக்கு இருக்கிறது முகமது? தொடர்பான விவரங்களை பதிவு பண்ணலாம்.
வணக்கம் சார். தென்மேற்கு வங்கக்கடலில் நிலை கொண்டிருந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நேற்று புயலாக மாறியது. இந்நிலையில் கடந்த மூன்று நாட்களாக போக்கு காட்டி வந்த தீவிர காற்றழுத்த தாழ்வு மண்டலம் புயலாக வலுப்பெற்றுள்ளதால் அதற்கு பெஞ்சல் பெயர் என்று பெயரிடப்பட்டுள்ளது. வங்கக்கடலில் கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவானதை தொடர்ந்து தீவிர புயலாக மாறியுள்ளது. தற்போது மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி கடற்கரை பகுதியில் அலைகள் பத்து அடிக்கு மேல் எழும்புகிறது. தற்போது கடல் சீற்றமாக காணப்படுகிறது. தரங்கம்பாடி, சந்திரப்பாடி, வெள்ளக்கோயில், புதுப்பேட்டை, சின்னங்குடி, பெருமாள்பேட்டை உள்ளிட்ட மீனவ கிராமங்கள் ஏற்கனவே புயலால் பாதிக்கப்பட்டு கடல் சீற்றமாக கரையில் அரைக்கப்பட்டு அரைக்கப்பட்டிருந்தது. தற்போது இந்த புயல் இந்த புயல் காரணமாக மீண்டும் கடல் சீற்றம் அதிகமாக காணப்படுகிறது. காற்று பலமாக வீசிக் கொண்டிருக்கிறது. வானம் மேகமூட்டத்துடன் காணப்படுவதால் மழை இல்லை. தற்போது புயலுக்கு முன் அமைதி, பின் அமைதி என்பது போல் இப்போது மயிலாடுதுறை மாவட்ட பகுதியில் அமைதியாக நிலவ ஏற்படுகிறது. மயிலாடுதுறை மாவட்ட கலை ஆட்சியர் மகாபாரதி தலைமையில் மீட்பு பணிக்குழுவினர் சீர்காழி, தரங்கம்பாடி தாலுகா பணியில் முகாமிட்டு தீவிரமாக கண்காணித்து வருகின்றனர். இன்று காற்று மட்டும் வீசிக் கொண்டிருப்பதால் பொதுமக்கள் வீட்டை விட்டு வெளியேறாமல் வெறிச்சோடி காணப்படுகிறது கடத்தெருவு. தற்போது சுற்றுலா பயணிகள் இல்லாமல் கடற்கரை பகுதியில் வெறிச்சோடி காணப்படுகிறது. கடற்கரை பகுதியில் கடலோர காவல்படை போலீசார் பாதுகாப்பு பணியில் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர்.
விவரங்களுக்கு நன்றி முகமது அலி.
K L M AXIVA Gold Loan, முன்னேற்றத்திற்கான வழி எல்லோருக்கும்.